18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போது இந்த சங்கிலி கருப்பன் உனக்கு ஒரு சத்தியம் விட்டு வாக்கு கொடுப்பதற்காக தான், அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் அள்ளி தருவதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். இத்தனை நாளா வார்த்தைகளையும் விமர்சனங்களையும் உன் மேலே கொட்டிக்கிட்டு உன் மனசை வாட்டி வதச்சு பாடா படுத்துறவங்களுக்கெல்லாம் இப்போது உன் வாழ்க்கையின் மூலமாக பதில் சொல்ல போகிறேன். நீ நல்ல நிலைமைக்கு வரலை, இன்னும் உன் வாழ்க்கையில் நீ பெருசாக எதையும் செய்யலை, சாதிக்கலை, அற்புதமான வாழ்க்கை உனக்கு அமையலைங்கிறதுக்காக தானே பார்க்குறவங்கெல்லாம் ஆளுக்காள் இஷ்டத்துக்கு உன்னை மட்டம் தட்டி ஏதேதோ சொல்லி உன் மனசை காயப்படுத்திக்கிட்டு உன் மேலே பழிய போட்டுக்கிட்டு பாவம் செஞ்சுக்கிட்டு உன்னை விமர்சனமும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவும் நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு பரிசு கொடுப்பதற்காகவும் தான் இந்த கருப்பசாமி உனக்கு வழிகாட்டியாக உன் வாழ்க்கையிலேயே உன் கூடவே வந்து இருக்கிறதுக்காக வந்துட்டேன். நீயே என்னை விட்டு போனாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு போக மாட்டேன். இந்த கருப்பசாமியின் கருணையும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நிச்சயமாக உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ கேட்ட தொழில் விஷயமும் வேலை விஷயமும் வருமான விஷயமும் கல்வி விஷயமும் திருமண விஷயமும் குழந்தை விஷயமும்னு நீ என்னிடம் வச்ச எல்லா வேண்டுதல்களையும் எல்லா காரியங்களிலும் எந்த தாமதமும் எந்தவித தடையும் வராம உனக்கு வெற்றி கிடைக்க செய்வதற்கு இந்த கருப்பன் நான் வந்துட்டேன் என் செல்லமே. ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நீ நினைக்கிறது எனக்கு தெரியும். அது நடக்குமா நடக்காதான்ற குழப்பத்தில் கவலைப்படுறதும் எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனால தான் உன் மூச்சிலும் நினைவிலும் கண்ணீரிலும் கவலையிலும் சிந்தனையிலும் செயல்களிலும் கருப்பா கருப்பான்னு என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உன்னுடைய காவல் தெய்வமாகிய நான் உனக்கு நல்லதை செய்வதற்காக இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நினைக்கிறது போல சில விஷயங்கள் நடக்கலைங்கிறதுக்காக உன் வாழ்க்கை ஒன்றும் முடிஞ்சு போயிடாது. ஒரு காரணத்தோடு தான் நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை உனக்கு செய்யாமல் தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீ கேட்டதை உடனே செஞ்சுட்டா அதன் மூலமாக உனக்கு என்ன கஷ்டம் வரும் பிரச்சனை வரும்ன்றது இப்போது உனக்கு தெரியாது. ஆனால் அதை நடத்தி கொடுத்து உன்னை கஷ்டப்படுத்துறதுக்கு பதிலாக கொஞ்ச நாள் காக்க வச்சு அதுக்குள்ள எல்லா சிக்கல்களையும் சரி செஞ்சு அப்புறம் அதை உன் விருப்பப்படியே நீ முழுசா சந்தோஷம் அடையும் விதத்தில் உன் கைகளில் கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். எப்போதான் எல்லா பிரச்சனைகளும் தீருமோன்னு நீ வருத்தத்தில் இருக்க. ஆனால் எப்படியும் எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கையிலையும் இருக்க.
உன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தான் உன் நம்பிக்கைக்கேற்றார் போலவே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறதுக்காக உன் அப்பன் karuppan உன்னை தேடி வந்திருக்கேன். இதுவரைக்கும் எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையில் என்னென்னவோ தப்பு செஞ்சுட்டு அவங்களோட பேச்சு திறமையால் அவங்க செஞ்சது தான் சரி, நீ தான் தப்புங்கிற மாதிரி நியாயப்படுத்தி பேசியிருக்காங்க. நீயும் வேற வழியே இல்லாமல் அவங்கள எப்படி சமாளிக்கிறது பேசுறதுன்னு தெரியாமல் சரி சரின்னு விட்டு கொடுத்து வாயடைச்சு போயிருக்க. ஆனால் இப்போது உன் சார்பில் உனக்கான நியாயத்தை பேசுவதற்காக இந்த கருப்பசாமி நானே வந்துட்டேன். எந்த சூழ்நிலையில் எவ்வளோ பெரிய பிரச்சனையிலும் என் அப்பன் karuppan வந்து என்னை காப்பாற்றுவார்னு நீ நம்புனினா கடைசி நொடியில் கூட நான் வந்து அதிசயங்களை நடத்துவேன். இந்த கருப்பசாமி என்னை நம்பி வந்து வாழக்கூடிய யாரையுமே கைவிட மாட்டேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நீ தீவிரமாக நம்பிக்கிட்டு இருக்க, தீவிரமாக எதிர்பார்த்த ஆசையாக காத்துக்கிட்டு இருக்க விஷயங்களில் நிச்சயமாக நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். நீ மனசை அமைதிப்படுத்தி பொறுமையாக காத்திருந்தாலே போதும். இப்போது நீ நினச்சதை விட எல்லாமே மிக சிறப்பாக நடந்து முடிகிறத உன்னால் உணர முடியும். இந்த கருப்பசாமி நானும் உன் விருப்பங்களை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன்னு இப்போதே வாக்கு கொடுக்குறேன்.